ஒரு ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் எப்படி தயாராக போகிறீங்க, தமிழ் மாணவர்கள் எப்படி தயாராக போகிறீங்க, நம்ம கையில் இருக்க என்ன சோர்ஸ் என்ன? இங்கிலீஷ் மாணவர்களுக்கு எளிமையாக வந்து சோர்ஸ் கிடச்சிரும், நம்மளுக்கு வந்து சோர்ஸ் கிடைக்காது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடிப்படையாக சோர்ஸ் ரெடி பண்ணணும். 9 சப்ஜெக்ட்டுக்கும் 9 புக்கு, முக்கியமாக ஐஎன்எம், பாலிட்டி, எக்கனாமி ப்ளஸ்ஸு அந்த கரண்ட் அஃபேர்ஸு, சோசியல் இஷ்யூஸு, இந்த சப்ஜெக்ட்டு ப்ளஸ்ஸு இன்னொன்று வந்து மேக்ஸு. இது ப்ரிலிம்ஸுக்கு நீங்கள் தயாராகணும். இதுக்கு உங்கள்கிட்ட சோர்ஸ் புக்கு இருக்கணும். இந்த source book plus school book plus PYQ இதை தயார் பண்ணுங்கள். தமிழில் தாராளமாக இருக்குது. தமிழில் மாணவர்களுக்கு ப்ரிலிம்ஸ் ஒரு கஷ்டமாக இருக்காது. நம்மளுக்கு வந்து மெயின்ஸில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது கொஞ்சம் மார்க்கில் ஸ்லாக் இருக்கிறதா சொல்கிறாங்க, அதில் பிரச்சனை இருக்கிறதா சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட நடக்கிறது. நம்ம ஆனால் எழுதி, நான் தமிழ் எழுதி தான் வாங்கினேன், தமிழ் எழுதுனா மார்க் வாங்கலாம், 200% வாங்கலாம். அதுலேருந்து பின்வாங்காதீங்க. நம்மளா ஆங்கில மாணவர்களான்னு ஒரு போட்டி ஏற்படுத்தி படிங்க. நம்ம இந்த தமிழ் மாணவர்களால் உச்சம் தொட முடியாதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை நம்ம உடைக்கிறோம், நம்ம உடச்சி மேலே போகிறோம். இந்த சோர்ஸு தானே மேட்ரு, மொழிபெயர்ப்பு தான் மேட்ரு. இன்றைக்கி 100 விஷயம் வந்துருச்சு மொழிபெயர்ப்புக்கு, சோர்ஸ் புக்கும் வந்துருச்சு. என்னப்பா எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ கூகுளில் போடுங்க, வேறு ஏதாச்சும் சாட் ஜிபிடியில் போடுங்க, கொஸ்டினை பூரா அப்படியே எடுத்து டவுன்லோட் பண்ணி படிங்க. அப்போ ஆங்கில மாணவர் 10 பாயிண்ட் கொடுத்தா நீ 15 பாயிண்ட் எழுது, கீவேர்டெல்லாம் தேடி தேடி படி. தமிழில் வந்து சாம் சார் அடிக்கடி சொல்லுவார், ஒரு சப்ஹெட்டிங் வந்து நீங்கள் எழுதுன அப்படின்னா அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து சப்ஹெட்டிங் கொடு, நேரமான பரவாயில்ல. நீ 10 பாயிண்ட் சப்ஹெட்டிங் தமிழில் கொடுக்குறத விட 8 சப்ஹெட்டிங் போட்டு 10 பாயிண்ட்டை வந்து அந்த 8 சப்ஹெட்டிங் இங்கிலீஷில் எழுது, அது ரீச் ஆகும் அப்படின்னு இருக்கிற எல்லா வழியும் முயற்சி பண்ணுவோம், ஜெயிப்போம்ல. இருக்கிற எல்லா வழியும் முயற்சி பண்ணுவோம், ஜெயிப்போம்.